கோளறு திருப்பதிகம் இரண்டாம் திருமுறை திருஞான சம்பந்தர் பாடிய பாடல். நான் உங்கள் சக்தி உமா. அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பாடலை நம்ம கேட்போம். வேயூறு தோளில் பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. வேயூறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இது இதோட விளக்கம் என்னன்னா, புலித்தோலை அணிந்து உமையம்மையை ஒரு பாகமாய் கொண்டவனும் விஷமுண்ட கண்டனும் ஆகிய சிவபெருமான் திங்களையும் கங்கையையும் சடையில் முடிந்து கொண்டு மகிழ்ச்சியாய் வீணை மீட்டிக்கொண்டு என் உளம்புகர்ந்த காரணத்தினால் இரு திங்கள் அந்த ஒன்பது நவக்கிரகங்களும் நமக்கு வந்து நன்மையை மட்டுமே செய்யும். அடியாருக்கு அடியார் அவருக்கு மிக நன்மை மட்டுமே செய்யும் அப்படிங்கிறது இதோட அர்த்தம். இந்த பாடல் வந்து பதினோரு பாடல் இருக்குது மொத்தம். இது ஃபஸ்ட்டு பாடல். இதை மட்டும் தான் நான் இப்போ பாடியிருக்கேன். இதை டெய்லி நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் விலகும். கிரக கோளாறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பாதிப்புகள் அனைத்தும் விலகும். குடும்பத்தில் நல்லது நடக்கும். நம்ம குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை வம்பெல்லாம் சில வீட்டில் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கிறவங்க இதை டெய்லி கேட்டுக்கிட்டே இருக்கக்குள்ள அதெல்லாம் ஒன்று ஒன்றா விலகி போயிடும். குடும்பத்தில் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா. நம்ம சீதலாதேவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள். பல பதிகங்கள் வரும். நன்றி.